புகழும் இறைவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் இறைவனின் கிருபை உண்டாகுவதாக. பணம் நம் வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசியம். ஆனால் பணத்தால் நம் வாழ்க்கையை எதையும் செய்ய முடியாது. ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசர் வந்து, நான் இறக்கும் பொழுது என்னை மிகப்பெரிய சிறந்த நாலு மருத்துவர்கள் தான் தூக்கி செல்ல வேண்டும் என்று சொன்னார். அதற்கப்புறம் அவர், என்னுடைய பொன்னையும் பொருளையும் வீதியில் எறிந்து விடுங்கள், எல்லா மக்களும் பார்க்க வேண்டும் என்று சொன்னார். அதற்கப்புறம் அவர், என் கைகளை அனைவருக்கும் தெரியுமாறு இரண்டு கைகளையும் வெளியே எடுத்து வையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லியிருக்கார். எதுக்காக அதை சொன்னார் என்றால், எவ்வளோ பெரிய மிகப்பெரிய மருத்துவர்களாக இருந்தாலும் உயிர் போகுவ போகும் வேளையில் அதை திருப்பி கொண்டு வர முடியாது. அதற்காக தான் மிகப்பெரிய மருத்துவர்களை என்னை தூக்க சொன்னேன். இரண்டாவது, எவ்வளோ பொருள் செல்வம் இந்த பூமியில் இருந்தாலும் அதை பூமியில் தான் விட்டுவிட்டு போக வேண்டும் என்று அதற்காகவும் நான் அதை சொன்னேன். நாம் எவ்வளோ வைத்திருந்தாலும் எதையும் கொண்டு வருவதில்லை. அதுபோல் நான் போகும்போது எதையும் கொண்டு செல்வதில்லை என்று அதற்காக தான் கை இரண்டையும் வெளியில் தெரியுமாறு வைக்க சொன்னேன். மக் மனிதர்களே, நான் இறைவன் கூறுகிறான், மனிதர்களை படைத்து இந்த பூமிகளையும் வானங்களையும் படைத்து அவர்கள் சந்தோஷமாக வாழ்வதற்காக தான் உயிரினங்களை படைத்தேன். ஆனால் மனிதன் கவலையை கொண்டு அவனுடைய ஆற்றலை குறைத்து கொண்டிருக்கிறான். எல்லா புகழும் இறைவனுக்கே.